Rahu Ketu Peyarchi Natchathira Palangal 2016 - 2017 மீனம். சூரியனின் நட்சத்திரமான உத்திரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் பணப்பிரச்சனை, சிக்கல், சிரமங்கள் உண்டாகலாம். போட்டி, பொறாமை, எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டி வரலாம். வம்பு, வழக்கு, வித்தியாசியம், கோர்ட்டுகளை விவகாரங்களில் பல வகையான தொந்தரவுகளை சமாளிக்க வேண்டி வரும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து பல வேண்டாத விஷயங்களையும் விவகாரங்களையும் மனோவியாக்குலங்களையும் பூர்வீகம் அல்லது தந்தை வழி சொத்துக்களில் இடுக்கட்டுமான இளைஞர்களும் நேரலாம். சுக்கிரனின் நட்சத்திரமான பூரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் பூர்வீக ஸ்திர சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளும் அனுகூலம் தீர்வு காணும். செய்தொழில், வியாபாரம், வணிகம், ஜீவனம் மெதுவாக அபிவிருத்தியும் கணிசமான லாபகரமான வருமானம் பெருக்கம் புரட்டி கொண்டிருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு அதிகாரிகளிடம் மதிப்பும் மரியாதையும் தனி முக்கியத்துவமும் உயரும். பெண்கள் வகையில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை தேவை. கேதுவின் நட்சத்திரமான மகத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் பொருளாதார வசதிகளின் தேவை அதிகமாகவே இருந்து வரும். எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் எதிலும் திறமையும் பேரும் புகழும் அதிகரித்துக் கொண்டிருக்கும். குடும்பத்தில் பெண்கள் சம்பந்தமான சுயகாரிய முயற்சிகள் கூடி வரும். பெண்களாலும் அனுகூலமே, ஆதாயமே, சந்தோஷமே கிட்டும். பணப்பிரச்சனையுடன் கடன் கஷ்டமும் உடல் உபாதைகளும் நிவர்த்தியாகும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் விவகாரங்களும் அனுகூலமான பகைமை உணர்ச்சி மறந்து போகும். குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் கொடுக்கல் வாங்கலில் அனுகூலமும் எதிர்பார்த்த பொருள் வரவும் உண்டாகும். சிலருக்கு பண வரவில் அசையா சொத்து உண்டாகும். பிறருக்கு கடன் கொடுப்பது தவிர்க்கவும். செல்வம் செல்வாக்கும் உண்டாகும். ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் உத்தியோகத்தில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். எதிர்பாராத ஆதரவும் ஊதிய உயர்வும் உண்டாகும். மேல் அதிகாரிகளின் கெடுபிடி குறையும். வெளியூர் பயணத்தால் லாபம் கிடைக்கும். வேலையில்லாத இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் மக்கள் மத்தியில் நல்ல பெயர் புகழ் கூடும். வெளியூர் பயணம் உண்டாக வாய்ப்புள்ளது. நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அரசியலில் உங்கள் செல்வாக்கு கூடும். திடீர் தனவரவு உண்டாகும்.